திருச்சிற்றம்பலம். ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. வேதங்களின் தத்துவத்தை நாடிடுவோமே, திருவெண்ணீரும் குங்குமமும் சூடிடுவோமே. அஞ்செழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போமே, அவன் அடியவர்க்கும் அன்பருக்கும் தொண்டு செய்வோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தலைவன் அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தலைவன் அல்லவா. அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் அருள் பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. திருச்சிற்றம்பலம்.